சிவகண்ணனுக்கு சாப்பிட வாங்க.
ஸ்டேஜ் பார்த்தோன்னா எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ரொம்ப நாளாக நான் ஒரு பிளான் பண்ணிட்டு இருந்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நிறைய ஈவெண்ட் நாங்கள் பார்ப்போம், ஒவ்வொரு இடத்துல சில சில சொதப்பல்கள் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரொம்ப துரு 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 துருன்னு ஓடிட்டு இருந்தாருங்க கடைசி வரைக்கும்.
சிவகண்ணன் அண்ணன் வந்து ரொம்ப அன்பா கவனிச்சாங்க. நிறைய டிஷ் இருக்கு, மதுரைக்கே உரித்தான அந்த ஸ்டைல் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
சிவகண்ணன் மற்றும் சம்பத் அவர்கள் பலமான கைத்தட்டலோடு மேடைக்கு வரவிருக்கின்றோம்.
இது மிகப்பெரிய ஈவெண்ட்டு, கண்டிப்பாக நல்லா சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறோம்.
எனக்கு அரிசி பருப்பு சாதம் செஞ்சு தாங்க ஒரு தடவை.
கண்டிப்பா கொங்கு ஸ்பெஷல்
இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லடா.
Hi guys, welcome to welcome I am Sampath and
Sivakannan. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதுரையில நம்மளோட சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட்ல தான் இருக்கோம். போன வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க, விஜய் டிவி புகழ் நிறைய பேர் வராங்க. நாங்க வந்து மதுரையில ஒரு ஈவெண்ட் நடக்க போறோம், அந்த ஈவெண்ட்டுக்கு நம்மளோட ரெஸ்டாரண்ட்ல டிக்கெட் கொடுக்க போறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் டிக்கெட் வாங்கிட்டு போயிருந்தீங்க. அந்த ஈவெண்ட் தான் இன்னைக்கு நடக்குது. இது இல்லாம அவங்க நிறைய பேர் நம்ம கடையில சாப்பிட வரேன்னு வேற சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் வர போறாங்க அப்படின்ட்டு உங்களை மாதிரி நாங்களும் ஆவலா காத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
இல்ல
ஹோட்டல் வச்சிருக்க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா? இல்ல யூடியூப் சேனல் வச்சு ஹோட்டல் வச்சிருக்கீங்களா?
ஜி, இந்த இண்டஸ்ட்ரி 18 வருஷமா இருக்கு ஜி. வந்தோம்.
ஆமா, ஒரு நாள் நானும் மம்மியும் அம்மா ஒரு இதுல வந்தோம் ஒரு வாட்டி.
ஞாபகம் வந்துருச்சுங்களா?
ஞாபகம் வச்சு, நல்லா ஞாபகம் வச்சு.
ஆல்ரெடி நம்ம கடைக்கு வந்திருக்காரு. கோயம்புத்தூர் கருமத்தம்பட்டிக்கு வந்திருக்காப்புல. அகிலாக்காவும் இவங்களும்.
ஓ,
சீ ஃபுட் பக்கெட் எப்படி இருக்கு?
எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. பக்கெட் ஒரு மாதிரி சில்வர்ல சூப்பரா இருக்கு. சின்னதா
அதுக்குள்ள இருக்கிற மீன் இறால் அது எப்படி இருந்துச்சு?
அது நல்லா
சீ ஃபுட் பக்கெட் உங்களுக்கு இல்லையா? சும்மா சாப்பிட டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு.
சாப்பிடுங்க.
எப்படி இருந்துச்சு ஃபுட்டெல்லாம்?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா சாப்பிட்டாரு.
சிவகண்ணனுக்கு சாப்பிட வாங்க. சாப்பாடு ஒவ்வொரு சும்மா.
சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட்ல வந்து மறக்காம வந்து சாப்பிடுங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நிறைய ஃபுட்டு சாப்பிடுவோம், டேஸ்ட் பண்ணுவோம். இங்கே பயங்கரமான டேஸ்ட். மசாலாலாம் வந்து நீங்களே ஏதோ பேர் சொன்னீங்க, நன்றி
எல்லாமே நம்மளோட ஓன்
நன்றி நன்றி
நன்றி
மசாலா.
மசாலா, நன்றி நன்றி மசாலா.
நன்றி
நன்றி மசாலா ஏதோ புதுசாக அவங்க ட்ரை பண்ணாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
மசாலா. ப்ரௌனி. இல்லை இல்லை, அங்கேயே சூடாது, அங்கேயே சூடாது.
இதெல்லாம் என் வாழ்க்கையில நான் பார்த்தது இல்லையா. ஏதோ பேர் சொன்னாங்க, சரி இதையும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு மொதல் வாட்டி ட்ரை பண்ண போறேன்.
ஆமா, இதை எப்படி கை வைக்க முடியாது, கூல் பண்ணுவாங்கப்பா.
இது என்னன்னா கேட்டீங்கன்னா, மேலே ice G, ice cream.
Ice cream, சாக்லேட்டு.
okay, உள்ளுக்குள்ளே சாக்லேட் இருக்கு. கையெல்லாம் வச்சிடாதீங்க, உணர்ச்சி வசப்பட்டு சுற்றும்.
இந்த இரும்பு ஹீட்டர்.
இது வந்து இரும்பு வந்து பழுத்து இருக்கு, சரிங்களா? தொட்டுக்கிட்டு காமிச்சிடாதீங்க.
நீ ஒரு வீரர்களே தீரரு.
ஒரு பக்கம் சூடாகவும் கூலாகவும் சாப்பிட்றதுக்காக.
ஆராய்ச்சி பண்ணி சாப்பிட்றாரு, சூடா இருக்குது.
நல்லா இருந்துச்சு. சிவகண்ணன் அண்ணன் வந்து ரொம்ப அன்பா கவனிச்சாங்க. நிறைய டிஷ் இருக்கு. மதுரைக்கே உரித்தான அந்த ஸ்டைல் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. Thank you, thank you so much. ரொம்ப நல்ல ஃபுட்டு.
நன்றி நன்றி. நீங்கள் கடைக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
குறிப்பாக போன வீடியோவில் நாங்கள் சொல்லியிருப்போம், மதுரையில் வந்து ஒரு ஈவெண்ட் நடக்குது, அந்த ஈவெண்ட்டுக்காக நம்ம வந்து ஸ்பான்சர் பண்ணி நம்ம டிக்கெட் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. நிறைய பேர் இன்னைக்கு வந்து வரப்போகிறாங்க. ஒரு 5 மணிக்கு மேலே ஈவெண்ட் நடக்குது. ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வர இருக்காங்க.
ஏன்னா பக்கெட்டில் வந்து சீ ஃபுட், அதாவது sea food bucket ஒன்று கொடுத்துருக்காங்க.
Sea food bucket,
அதை வந்து பிரித்து மேய்ச்சிட்டு இருக்காங்க. நல்லா வருவாங்க.
ஆனா வந்து பெஸ்ட் நாங்க கோலா வந்தோம்னா
கோலா உருண்டை
நல்லா இருந்துச்சு.
இவ்வளோ சாஃப்டா இருந்துச்சு.
ரைட்டு.
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட வருவாங்கன்னு நினைச்சோம். ஆனால் பாதி பேர் தான் வந்திருக்காங்க. இன்னும் பாதி பேரை நம்ம டேரெக்டாக ஈவெண்ட்ல பார்க்க போகிறோம். குறிப்பாக ரெஸ்டாரண்ட்ல வந்து சாப்பிட்டு டிக்கெட் வாங்கிட்டு போனவங்களாம் நிறைய பேர் வந்திருப்பாங்க. அவங்களையும் நம்ம சந்திக்க போகிறோம். தொடர்ந்து பாருங்க. டேரெக்டாக நம்ம ஷோவில் சந்திப்போம். கிட்டத்தட்ட 100 பேருக்கு நம்ம டிக்கெட் கொடுத்துருந்தோம். 100 பேருக்கும் கொடுத்த டிக்கெட் எல்லாமே காலி. அதுக்கப்புறமா விஐபி டிக்கெட் இருக்குல்ல, இங்கே பாருங்க, இந்த டிக்கெட்டும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் வந்து வரேன்னா அவங்களுக்கு வந்து நம்ம டிக்கெட் கொடுக்க முடியல. டிக்கெட் முடிஞ்சிருச்சு. டேரெக்டாக நீங்கள் ஷோவுக்கு வாங்க, ஷோலேயே உங்களுக்கு டிக்கெட் கொடுத்துறேன் அப்படின்னு இந்த டிக்கெட் தான் எடுத்துட்டு போகிறோம். வேகமாக போயிட்டு இந்த டிக்கெட் கொடுத்தா தான் அவங்க அந்த ஷோக்குள்ள போக முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈவெண்ட்டுக்குள்ளே வந்தாச்சு, உள்ளே வந்தாச்சு. மக்கள் கூட்டம் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. அவ்வளோ பேர் வந்து கிட்டத்தட்ட வந்திருக்காங்க. நம்மளோட டிக்கெட் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 100 பேர், அது போக ஒரு 40 பேர் இங்கே வந்து நம்ம டிக்கெட் கொடுத்துருப்போமா?
ஆமாம், அது போக 40 பேருக்கு மேலே இங்கே டிக்கெட் கொடுத்துருக்கோம். அது போக ஒரு 400 டிக்கெட் இங்கே சேல்ஸ் ஆகிருக்கிறாங்க.
ஆமாம்
கிட்டத்தட்ட ஒரு 500லேருந்து 600 பேர் இங்கே இருக்கிறாங்கன்னாங்க.
ஆமாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே வந்துருவாங்களாமா. நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வரும்போதே எல்லாரும் வந்துருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். இல்லைங்க நைட்டு டின்னருக்கு வந்துடும் அப்படின்னாங்க. இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் இதை கவர் பண்ணோம் அப்படின்றதுக்காக தான் குறிப்பாக இங்கே நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. ஸ்டேஜ் பார்த்தோன்னா எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ரொம்ப நாளாக நான் ஒரு பிளான் பண்ணிட்டு இருந்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் தள்ளு வண்டி வச்சு தான் வந்து இன்னைக்கு இவ்வளோ ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கோம், இவ்வளோ கடை வச்சிருக்கோம், இன்னைக்கு கடை வச்சு இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்காங்க. இதே தள்ளு வண்டி வச்சிருந்து நிறைய பேர் ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க. இல்லை அப்படின்னா ஹோட்டல் ஆரம்பிக்க முடியாமல் நிறைய கஷ்டப்படுறாங்க. அந்த தள்ளு வண்டி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு நாங்கள் இன்வைட் பண்ணி ஒரு அவார்டு கொடுக்கணும். அவங்க வந்து தள்ளு வண்டியிலேருந்து ஹோட்டல் எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயம் நாங்கள் ஷேர் பண்ணோம் அப்படின்ட்டு ஒரு பிளான் வச்சிருக்கோம். அது வந்து மதுரையில் பண்ணலாமா இல்லை கோயம்புத்தூர்ல பண்ணலாமான்ட்டு ஒரு பிளான் சம்பவம்.
அது கூடி சீக்கிரம் அது நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் அலௌன்ஸ் பண்ணுவோம். நீங்கள் தள்ளு வண்டி வச்சிருந்தீங்க இல்லை ஹோட்டல் வச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம நான் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. நிறைய பேரை இன்வைட் பண்ண போகிறோம். பாய்.
நட்சத்திர சங்கமம் 2025 விருதும் விருந்து நிகழ்ச்சிக்கு வருகை தந்த உங்கள் அத்தனை பேரையும் வருக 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 என வரவேற்று வருவது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவங்க எல்லாருக்கும் நீங்க என்னென்ன எதிர்பார்த்தீங்களோ அது அத்தனை நிச்சயமா கிடைக்குங்கிற ஹோப்பை நம்ம ஹோப் பினான்சியல் ஹப் கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ICF நம்மளோட சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்காங்க. ஸோ இவர்களோட கோ ஸ்பான்சரா நம்முடைய சிவகண்ணன் பிரியாணி அண்ட் கிரில் மற்றும் முத்து பினான்ஸும் சேர்ந்து நம்ம மதுரையில எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு, இது வரைக்கும் பார்க்க முடியாத அளவுக்கு நட்சத்திர சங்கமம் 2025 விருதும் நகைச்சுவை விருந்துங்கிற ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி உங்களுக்காக இன்னும் சில மணித்துளிகளை நம்ம ஆரம்பிக்க காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியை முதலாவதாக குத்துவிளக்கேற்றுவதற்காக ராமநாதபுர மதிப்புக்குரிய நாகேந்திர சேதுபதி அவர்களை வரவேற்கின்றேன்.
வாழ்க்கை சும்மா கம்முன்னு கம்முன்னு தானே, சும்மா ஜம்முன்னு.
கம்முன்னு இருந்தா வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
அவன் சொன்னான், அப்படிலாம் இல்லைண்ணே, அப்படிலாம் இல்ல, பொண்டாட்டி உம்முன்னும் மச்சினிச்சு கும்முன்னு தான் வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும்டா. அதோட முடிவு பண்ணிட்டு இனிமே வாழ்க்கையில யாருக்கும் எந்த மோட்டிவேஷனும் பண்ணக்கூடாதுன்னு. அதுல இப்ப மோட்டிவேஷன் பண்ணா அதை காமெடி மாதிரி பாக்குறாங்க மேடம். உண்மை மேடம். அன்னைக்கு இப்படிதான் ஒரு நிகழ்ச்சிக்கு போனேன். போன இடத்துல 10,000 தான் பேமெண்ட். நிகழ்ச்சி முடிச்சோன்னா 20,000 ரூபாய் பேமெண்ட் கொடுத்தாங்க. நல்ல கை தட்டு கொடுக்க கூடாதா? உங்க மைண்ட் வாய்ஸ் புரியுது. நீ கிளிக்கல கிளிக்கு உனக்கு 20,000 தான் கொடுப்பாங்கல்ல.
இது அவர் இல்ல இல்ல
அண்ணன் நம்ம ஹோட்டல்காரன் யோசிக்கிறாப்லையா,
அவர் ஏதோ கேட்கிறாரு. என்னன்னு என்ன, ஏன் 20,000 கொடுத்தாங்கன்னு கேக்குறீங்களா?
எந்த ஊருக்கு கேட்கிறாப்லையா? அதை நானே சொல்றேன். ஏன்னா கேட்டேன் நான், ஏன் வாய் சும்மா இருக்கிறேன் அண்ணன் 10,000 தான் பேசுறீங்க, எதுக்குன்னு 20,000? தம்பி இன்னைக்கு நீ பர்ஃபார்ம் பண்ணல, அதுக்கு 10,000 ரூபாய் ஓகேனே. இனிமே நீ எங்கேயும் பர்ஃபார்மன்ஸே பண்ணக்கூடாதுப்பா.
பழைய ஜோக்கு தங்கதுரையோட பேச்சு கேட்டு எல்லோரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. எனக்கு சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிச்சிருச்சுங்க. வெளியே போயிட்டேன் போங்க.
மேம் மேம் மேம்னு சொல்லியிருந்த ஒரு பர்சனை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அக்கா அக்கான்னு கூப்பிடுற அளவுக்கு அவ்வளவு உதவிகளையும் தனா இல்லாம தன்னோட சேர்ந்த அத்தனை பேரையும் காப்பாற்றிட்டு இருக்க மதிப்பிற்குரிய நிஷா அக்கா அவருடைய பலமான கைத்தட்டலோட இந்த மேடைக்கு வர இருக்கிறோம். இன்னும் நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். மழை காலத்துல மக்கள் சந்தித்த பிரச்சனையை விட நிஷாக்கா சந்தித்த பிரச்சனை தான் அதிகம். அவ்வளவு அற்புதமான விஷயங்களை.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பட் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம், நிறைய பெண்கள் கூட்டம் வந்திருக்கீங்க, ஆண்கள் வந்திருக்கீங்க, சிரிக்கிறீங்க. இப்போ எங்களை மாதிரி ஆட்களுக்கு உள்ளேருந்து நிறைய பேர் வந்து நகைச்சுவைங்கிற பேர்ல நாங்கள் அறுத்து கொண்டிருப்போம், கொண்டுட்டு இருப்போம். இன்னும் ஃபியூச்சர்ல வருவாங்க. உள்ள வந்து பயங்கர நாஞ்சில் விஜயன்லாம் ஒரு பக்கம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான். ஆமா, கொஞ்சம் எதுக்கு ப்ரிப்பேர் பண்றான்னு தெரியல. வந்து 4 பேரை விரட்டிடுவான். தம்பி கதவை மட்டும் அடைச்சு வைங்க. மதுரையில காசுக்காகலாம் நான் பேசவே மாட்டேன். இன்னைக்கு உண்மையிலே காசே வேணாம்டா தம்பி.
அதெல்லாம் ஏற்கனவே வாங்கிட்டேன். அப்படிலாம் கிடையாது. நம்ம என்ன பேசினாலும் சிரிக்கவும் மாட்டாங்க, கையும் தட்ட மாட்டாங்க. வெறி கொண்டு நம்மளை வேடிக்கை பார்ப்பாங்க. நான்லாம் வெக்கத்தை விட்டு கேட்பேன். நான் மற்ற ஆர்டிஸ்ட் மாதிரிலாம் கிடையாது. நான் கேட்டுருவேன், சார் உண்மையிலேயே சிரிக்க மாட்டீங்களா, கை எதுவும் தட்ட மாட்டீங்களான்னு. நீங்க ஹோட்டல் ஓபன் பண்ணிட்டீங்க தானே சார்? சூப்பர். எந்த ஊர்ல? மதுரையிலே தானே. ஏன் என்ன கூப்பிடல சாப்பிட்றதுக்கு? இல்ல நான் இங்க சாப்பிட்டேன். இப்படி எல்லாம் வந்து உண்மையிலே அவங்களாம் வந்து ஒரு சமூக வலைதளங்கள்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு பெரிய லெவலுக்கு போயிருக்காங்கன்னா ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கணும். நான் நிறைய டைம் அவங்கள சேனல்ல பார்த்திருக்கேன், ஒரு முறை நேர்லையும் சந்திச்சிருக்கேன். சிவகண்ணன், உங்க பேர் என்ன? சம்பர். அது அந்த அந்த ஸ்லாங்கே ரொம்ப அழகா இருக்கும். அந்த மாதிரி நிறைய மனிதர்களை இன்னைக்கு சந்திக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சில ஊர்ல சிரிக்கிறதுக்கு நம்மள்ட்ட காசு கேட்பாங்க. நான்லாம் வெக்கத்தை விட்டு கேட்பேன், அண்ணே ஒரு 5 நிமிஷம் சிரிச்சிருங்க. ஏன் அப்படின்னா எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு காசெல்லாம் ரெண்டாவது பட்சம் தான். சிரிக்கணும்னா அன்னைக்கு ராத்திரி தூக்கமே வராதுங்க.
இந்த டைம்லயும் இவ்வளவு க்ரௌட் ஃபுல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆமா,
ஆனா உள்ள வந்து ஒரு வருத்தமான விஷயம் ஆயிடுச்சு பாலா.
என்னாச்சுண்ணே?
ஒருத்தர் பார்த்துட்டு வந்து உங்களை டிவியில பார்த்து நான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எந்த டிவியில பாத்தீங்கன்னு கேட்டேன். ஜீ தமிழ் சொல்வதால உண்மையில பார்த்தேன்.
கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. இல்லண்ணே, கரெக்டா சொல்லியிருக்காருன்னா நீங்க நல்ல குடும்பம், சூப்பரான ஃபேமிலி. அதெல்லாம் தாண்டி வினோத் அண்ணனுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா உங்களுக்காக நீங்க வந்திருக்காரு. ஆனா நாங்க ரெண்டு பேர் மட்டும் தான் ஒரு ஐடியா, நீங்க ஒரு ஐடியாவே.
ஏ ஆமா, கண்டிப்பா.
ஆமா, காரணம் என்னன்னா 11 வருஷமா ஒரு பொண்ணை லவ் பண்ணாரு.
ஏய், என்ன ஏதோ சொல்ற?
இல்ல, அந்த பொண்ணை முந்தானத்தி கல்யாணம் பண்ணி தாலி கட்டும் போது பொண்ணு வீட்டுல இருந்து 3 பேர் பிரச்சனை பண்ணி அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க. அந்த கல்யாணமே நின்னாலும் மதுரை மக்களை பார்க்க தான் வந்திருக்காரு. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்.
பெரிய விஷயம்.
ஏண்டா அவன் சும்மா சொல்றான், கல்யாணம் போச்சு, கை வேற தட்டுறீங்க நீங்க.
அந்த கல்யாணத்தை நிப்பாட்டின 3 பேர் ஒரு யாருன்னா அந்த பொண்ணோட புருஷன், 2 குழந்தைங்க.
ஏன்டா கள்ள கால்ரா அது பேரு
அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். ஸோ அவருக்கு தான் அப்படி எனக்கு சொல்லிட்டவா?
உனக்கு சொல்லுப்பா.
ஸோ இங்க சொல்ல நினைக்கிறேன்.
ஆ.
அடுத்த மாசம் எனக்கு லவ் மேரேஜ். ஸோ நான் இங்க சொல்றதுல ரொம்ப சந்தோஷம்.
யாருக்குமே தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் அனௌன்ஸ் பண்றோம்.
லவ் மேரேஜ்னா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நான் அந்த பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தன் கூட மேரேஜ். நம்ம கடைசி வரைக்கும் நோ மேரேஜ் தான். தனித்திருப்போம், விழித்திருப்போம், திருமணத்தை தவிர்த்திருப்போம்.
விஜய் டிவியில் பாலா வந்திருக்கார் இல்லையா, அவரோட படம் வந்து மறக்காம எல்லாரும் போய் தேட்டரில் பாருங்க. குறிப்பாக நம்மளோட சப்போர்ட் இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சோசியல் மீடியாவில் நம்ம இருக்கோம், அவரும் சோசியல் மீடியாவில் நிறைய வீடியோ வந்துட்டு இருக்கு. நிறைய பேத்துக்கு வந்து சப்போர்ட் பண்றாரு. உண்மையிலேயே இப்போ இருக்கும்போது எவ்வளோ சப்போர்ட் பண்றாருன்னா நாளைக்கு சினிமாவில் ஒரு பெரிய ஸ்டார் ஆயிட்டாருன்னா எவ்வளோ பேருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க பாருங்க.
சிவகண்ணன் பிரியாணி மற்றும் நன்றி மசாலா அவர்களை சேர்ந்த சிவகண்ணன் மற்றும் சம்பத் அவர்கள் ஒரு பலமான கைத்தட்டலோடு மேடைக்கு வரவிருக்கின்றோம்.
நல்லா இருந்துச்சு. இப்போ ஒரு ரொம்ப நாள் கழிச்சு சிரிச்ச மாதிரி.
சரிங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா
ஹோட்டல் எப்படி போகுது?
நல்லா நல்லா போயிட்டு இருக்குது.
வாழ்த்துக்கள், பெரிய சந்தோஷம்.
நன்றிங்கக்கா. ஒரு நாள் வாங்க, இல்லைன்னா நைட்டு அப்படியே டின்னருக்கு வாங்க.
இல்ல இல்ல, நான் சாப்பிட்டேன் வந்தோடனே.
அப்படியா?
ஆமா சாப்பிட்டுட்டேன்.
சரிங்க,
எல்லாம் கண்டிப்பா வந்திருப்பேன். இன்னும் மதுரை நம்ம ஊர் தானே, இன்னொரு முறை கண்டிப்பா வரேன். கூப்பிட்டா தானா, இல்லைனாலும் வருவோம்.
டைம் வாங்க. ஓகே ஓகே.
சாப்பாடுன்னு எழுதி கொடுத்தாலே உள்ள பூந்துருவோம். தெரிஞ்சவங்க ஹோட்டல்லாம் நம்பி உள்ள போவோம். காசு இருந்தா மாமாட்ட விட மாட்டேங்க, அதனாலதான்.
ஃபுல்லாக எதுவும் இல்லைங்க, நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். இவங்க தான் என்னை கேட்டாங்க, சம்பத்கானுக்கு குழந்தெல்லாம் பிறந்துருச்சா அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா, ஏன்னா நீங்க வளகாப்பு வீடியோ பார்த்தேன் அப்போ நான் அப்படின்னு கேட்டிருந்தேன்.
வீடியோ போட்டுருது. இப்போ 2.5 வயசு ஆச்சுங்க.
இப்ப 2.5 வயசு ஆயிடுச்சு, ஓடிடுச்சு உலகம்,
எங்க
நாள் பாருங்க கட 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 கடன்னு ஓடிக்கிட்டு இருக்கு, எவ்வளோ குயிக்காக ஓடுது.
கடகடன்னு ஓடிடுச்சு. ஆமா, என்ன name actually hotel name?
Sivakannan restaurant.
ஓ, எல்லாமே நான்வெஜ் தானே.
ஆமாங்க, கோயம்புத்தூர்ல ஒரு 4 கடை இருக்குது. இப்போ மதுரையில் சிவகாசியில் ஓப்பன் பண்ணுறோம்.
எனக்கு அரிசி பருப்பு சாதம் செஞ்சு தாங்க ஒரு தடவை.
கண்டிப்பாக கொங்கு ஸ்பெஷல்.
இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லடா.
ரொம்ப ஈஸி இல்லை அது.
அது எல்லா சேனல்லையும் பார்த்தேன், ஒன்னொன்னு ஒன்னொன்னு மாதிரி போட்டிருக்காங்க.
அப்படியா?
இல்லைங்க, அது கொங்கு ஸ்டைலில் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுதான் ரியலாக அங்கே தான்.
அதுதான் கண்டிப்பா நீங்க எனக்கு பண்ணி கொடுங்க.
ஒரு நாள் நான் பண்ணி தரேன் உங்களுக்கு.
நானு சேனல்ல பார்த்தேன் ஒவ்வொருத்தவங்க எப்படி பண்ணிருக்காங்க, நம்ம வீட்டுல செஞ்சு பார்க்கணும்.
கண்டிப்பா. சரி,
ஒண்ணுத்தும் ஒண்ணு போடுறாங்க, இன்னொருத்தவங்க வேற போடுறாங்க. இது எது கொங்கு வேணாண்ட சாமி நானு. அதுக்கு எங்க ஊர்ல புளிசோறு பரவாயில்ல அப்படின்னு. ஆனா அந்த பக்கம் வந்து அந்த டிஷ் வந்து பிரியாணியை விட ஸ்பெஷலா கொண்டாடக்கூடிய, அதை வந்து கொண்டாடுறாங்க, வேற எதுவுமே கிடையாது.
அதே தாங்க. அவங்களுக்கு வந்து one of the veg biryani அது மாதிரி. அது அதுக்கு காம்பினேஷன் வந்து தயிர் மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. வெறும் ட்ரையாக தயிர் ஊற்றுவாங்க, அந்த அரிசி பருப்பு இருக்கும், அதுதான் காம்பினேஷன்.
நீங்க பண்ணி கொடுக்கணும். நீங்க
கட்டாயம்.
கண்டிப்பா.
நான்வெஜ் கூட எனக்கு வேணாம், டயட்.
அப்படிங்களா?
நான் இந்த ஜென்மத்துல
நான் அதைத்தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஒரு நாளைக்கு வாங்க, இல்லைன்னா தோட்டத்துக்கு ஒரு முழு ஆடை இறக்கி அப்படியே சமைப்போம்.
அவரு
நாளைக்கு கண்டிப்பா கோயம்புத்தூர் வருவேன்.
நீ கோயம்புத்தூர் ரொம்ப
வாங்க.
நான் வந்தேன்னா உங்க ஹோட்டல் நான் ஷுவரா வரேன்.
உங்கள் ஹோட்டலில் நம்ம ஒரு நாள் ஒரு ஷூட் ஒன்று எடுப்போம். ஒரு தோட்டத்துக்கு போயிட்டு ஏதாச்சும் ஒரு
நீங்க பண்ணு கண்டிப்பா சொல்லுங்க. சோறுன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் எந்த பக்கம் எகிரி குதிச்சு வருவேன்னு எனக்கே தெரியாது.
டயர்டு
இல்லை இங்கே பாருங்க, கூடவே டயட் டயட் ஞாபகப்படுத்துறது.
மதுரை
சரிங்கக்கா,
சரிங்க,
சந்தோஷம்.
ஓகே
நீங்க சொல்லுங்க, நம்ம மீட் பண்ணுவோம்.
சந்தோஷங்க.
அக்கா, ஓகேங்கக்கா.
அப்படியே கடந்து போய்
ஒரு vlog trip ஒன்று எடுப்போங்க்கா, அப்படியே ஒரு பிளான் பண்ணிட்டு.
ஷுவரா நீங்க நான் இன்னைக்கு நான்வெஜ் நீங்க என்ன செஞ்சு கொடுத்தாலும் எனக்கு அதை பத்தி ஆனா நீங்க வந்து அரிசி பருப்பு சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா தான் நான் உங்களை வந்து லைக் பண்ணுவேன் நானு.
கண்டிப்பாக
உங்களுக்கு ஒரிஜினல் ட்ரெடிஷ்னல் எப்படி இருக்குமோ அது பாருங்க.
நிறைய பேருக்கு சமைச்சு கொடுத்துருக்கேன். அரிசி பருப்பு சமைச்சு கொடுங்கன்னு முதல் டைம் இவங்க தான் கேட்குறாங்க. ஏன்னா எல்லாரும் வந்து சிவக்கண்ணன் எனக்கு அப்படி சாப்பிடணுங்க இப்படி சாப்பிடணுங்கன்னாங்க.
இல்ல அது
முதல் டைம் நான் இன்னைக்கு பார்க்குறேன்.
இல்ல இல்ல, அவங்களுடைய நிறைய உணவு வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். பட் ட்ரெடிஷ்னலா அங்க இருக்கிற அந்த உணவு அவர்கிட்ட தானே கேட்கணும், வேற யார்கிட்ட கேட்க முடியாது.
ஆனால் உண்மையிலே நான் வரவேற்கிறேங்க. வித்தியாசமா என்கிட்ட கேட்டிருக்கீங்க நீங்க தான்.
அதுக்காகவாது எனக்கு அதுக்கு தொட்டுக்க வேணா நம்ம மட்டன் காய்ச்சி
ஐயா அதேதான்.
மக்களே, நான் அரிசி பருப்பு சாதம் கேட்டேன். இது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. நான் கேட்டது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க தயவு செஞ்சு.
கண்டிப்பாக கொங்கு மக்களாக இருந்தால் உங்களுக்கு தெரியும் அரிசி பருப்போட வேல்யூ என்னன்னு.
ஆமா,
அதே மாதிரி உங்க யூடியூப்லேயும் பார்க்குறாங்களா, அரிசி பருப்பு வேற வேற விதமாக இருக்கான். முடிஞ்சா ரெசிபியை கமெண்ட்ல போடுங்க.
ஒருத்தவங்க மஞ்சள் போடுறான். Thank you.
Thank you, thank you.
Right, ஓகேங்கக்கா, நன்றி நன்றி.
சந்திப்போம், சந்திப்போம், சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி.
நம்ம கூட பாண்டியராஜன் இருக்காரு, விஜய்னு இன்னொருத்தர் இருப்பாரு. அந்த வீடியோல ஆரம்பத்துல நீங்க பார்த்துருப்பீங்க. இவங்க தான் வந்து இந்த ஈவெண்ட் பண்ணாங்க. நான் ஏற்கனவே இந்த ஷோலயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அடுத்து வந்து நாங்க ஒரு தள்ளுவண்டி வச்சிருக்கவங்களுக்கு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் ஒன்று கொடுக்கணும், குறிப்பா நன்றி மசாலா வச்சு நிறைய ஷோ பண்ணணும் அப்படின்ட்டு அது சம்பந்தமாலாம் உங்ககிட்ட பேசியிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஈவெண்ட் பண்ணணும் அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீன்ல இவங்க நம்பர் கொடுத்துறேன். மதுரை மக்களா இருந்தா நீங்க கால் பண்ணி கேளுங்க. மதுரைக்கு மட்டும்தான் பண்ணுவீங்களா இல்லை எல்லா பக்கமும் பண்ணலாமா?
இல்லை சார், எல்லா ஊருக்குமே பண்ணலாம்.
ரைட், இன்னைக்கு ஷோ வந்து ரொம்ப ஒரு மன திருப்தியாக இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஆர்கனைஸ் எல்லாமே பக்காவாக இருந்துச்சு, அதான் முக்கியம். ஏன்னா நிறைய ஈவெண்ட் நாங்கள் பார்ப்போம், ஒவ்வொரு இடத்துல சில சில சொதப்பல்கள் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரொம்ப துரு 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 துருன்னு ஓடிட்டு இருந்தாருங்க கடைசி வரைக்கும். தொகுப்பாளர் மணிமாறன் வந்து உண்மையிலே வேற லெவலில் அப்படியே ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஷோ வந்து கரெக்டாக கொண்டு போகிறது இவங்க கையில தான் இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க எங்கேயுமே எந்திரிக்க விடக்கூடாது, சேம் டைம் அவங்க கலகலப்பாக இருக்கணும், இன்னொரு டைம் போர் அடிச்சிடக்கூடாது.
ஓகே ஓகே,
மூணையுமே வந்து ரொம்ப சாமர்த்தியமாக பண்ணாரு. நன்றி, சந்தோஷம். அடுத்தடுத்த ஈவெண்ட்ல நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஓகே.
நம்மளோட ரொம்ப நாள் பயணிக்கிறாரு மணிமாறன், சூப்பர்.
கண்டிப்பா.
அடுத்ததா நம்மளோட டிஜே, உங்க பேர் என்ன? யூபியா? என்னன்னா ரைமிங்ல போடுவாரு, ஆனா இங்க வந்து ரொம்ப போல்டு இல்லாம பேசிட்டு இருக்காரு. காமெடி எப்படி இந்த ஷோல முக்கியமோ அதே மாதிரி இந்த டைமிங்ல வந்து டிஜே வந்து ரொம்ப சூப்பரா பண்ணாரு. கண்டிப்பா நம்ம அடுத்தடுத்து நம்ம மீட் பண்ணுவோம். அடுத்த இதுல எப்ப சந்திக்கலாம்? சீக்கிரமா. Right, okay. எல்லாருமே ஒரு டீம் ஒர்க்கா நீ அடுத்த அடுத்த வீடியோக்கள் வரும், தொடர்ந்து பாருங்க. நன்றி.
நன்றி, அனைவருக்கும் நன்றி. ரொம்ப thanks.